أشهد أن لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மகத்துவமிக்க ரமலான் மாதத்தினுடைய 11வது நாளின் இரவு நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றியும் நமக்கு மத்தியில் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நாம் எல்லோரும் அல்லாஹுடைய வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். மகத்துவமிக்க இந்த மாதத்துல நாம செய்யக்கூடிய நன்மையான வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டு அவனுடைய அருளையும் அவனுடைய அன்பையும் அவனுடைய வற்றாத பெரும் கருணையையும் நம் எல்லோரின் மீதும் எல்லா நேரங்களிலேயும் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் தந்து அருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்துல மேலெண்ணம் வைத்தவனாக, கண்ணியத்திற்குரியவர்களை, நபிகள் நாயகத்தினுடைய அல்லாஹுடைய ரசூலினுடைய 100 பொன்மொழிகள் என்கிற தலைப்புல இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி, அதாவது இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்கம்மா. அது என்ன ஹதீஸு? அல்லாஹுடைய ரசூல் தன்னை பற்றி சொல்றாங்க. அல்லாஹுடைய ரசூல் தன்னை பற்றி சொல்லும் பொழுது, என்னை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பஅஸனி அல்லாஹு முஅல்லிமன், என்னை அல்லாஹ் எப்படி அனுப்பி வைத்திருக்கிறான் இறை தூதராக அப்படின்னு கேட்டோம்னா, என்னுடைய உம்மத்திற்கு ஒரு ஆசிரியருடைய ஸ்தானத்துல அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படிமா சொல்றாங்க? என்னைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியாக தேர்வு செய்திருக்கிறான், இறை தூதராக தேர்வு செய்திருக்கிறான். இறை தூதராக தேர்வு செய்யப்பட்ட என்னைய உங்களுக்கு மத்தியில அல்லாஹ் எப்படி அனுப்பி வைத்திருக்கிறான் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களுக்கு எப்படி பாடங்களை கற்றுக் கொடுப்பாரோ, தன்னுடைய மாணவர்களுக்கு எப்படி ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பாரோ, தன்னுடைய மாணவர்களுக்கு எப்படி நல்லது கெட்டதுகளை கற்றுக் கொடுப்பாரோ, இந்த நிலையில நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். ரசூலா எப்படி சொல்றாங்க பாருங்க.
மட்டுமல்லாம முயஸ்ஸிரன், உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்திகள் அனைத்தையும் இலகுவான முறையில சொல்லக்கூடிய முறையில நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய எந்த செய்திகளும் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்காது. நான் சொல்லக்கூடிய எல்லா செய்திகளையும் நீங்கள் பின்பற்ற வேண்டிய முறையில்தான் நான் சொல்லுவேனே தவிர, நான் சொல்லக்கூடிய செய்தியை உங்களால பின்பற்ற முடியாத அளவிற்கு நான் என்ன செய்ய மாட்டேன். சொல்ல முயஸ்ஸிரன், முயஸ்ஸிரன்னா என்ன அர்த்தமா? இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் போதனை செய்வேன், இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுப்பேன். எப்படி கற்றுக் கொடுப்பேன்? நீங்க சிரமப்படுற மாதிரி, நீங்க கஷ்டப்படுற மாதிரி, உங்களை நீங்களே வருத்திக்கிற மாதிரி இப்படிலாம் நினைச்ச மாட்டேன், சொல்லித்தர மாட்டேன். மாறாக இலகுவான முறையில இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் போதனை செய்வேன் என்பதாக அல்லாஹுடைய ரசூல் சொன்ன அந்த செய்தியை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த கஅபாங்கக்கூடிய அந்த கட்டுமான வேலை, கஅபா பள்ளிவாசல் இருக்குது பாருங்க, அந்த பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியை பரிபூர்ணமாக முடிக்கிறாங்க. முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை செய்யறாங்க. எப்படி பிரார்த்தனை செய்யறாங்க? இறைவா, வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். என்ன அர்த்தம்? இறைவா, நான் வந்து கஅபாவினுடைய கட்டுமான பணியை நான் முடிச்சு போட்டேன். முடிச்சிட்டோம்னா நீ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஊருக்காரங்களுக்கு மத்தியில ஒரு இறை தூதரை நீ அனுப்பி வைக்க வேண்டும். அந்த இறை தூதர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டோம்னா, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத, உன்னுடைய குர்ஆனையும் அந்த இறை தூதர் அந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வல் ஹிக்மத, நல்லொழுக்கங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதாக இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன செய்றாங்க, பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணினோம்னா அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எப்படி ரிப்ளை கொடுக்கறான் அப்படின்னு கேட்டோம்னா, லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம், இறை விசுவாசிகளின் மீது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கிருபை காட்டியிருக்கிறான். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்கம்மா. இந்த வசனத்தை நாம புரிந்து கொண்டால்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொன்ன செய்திகளை ஃபுல்லா நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? இறை விசுவாசிகளாக இருக்கக்கூடிய உங்க மேல அல்லாஹு கிருபை காட்டிவிட்டான். என்ன கிருபை காட்டிவிட்டான்? முஹம்மது என்கிற அந்த இறை தூதரை உங்களுக்கு மத்தியில நபியாக அனுப்பி கிருபை காட்டியிருக்கிறான். அந்த இறை தூதர் என்ன பண்ணுவாங்க? வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத, இந்த குர்ஆனை உங்களுக்கு அவர் கற்றுக் கொடுப்பார், நல்லொழுக்கங்களையும் கற்றுக் கொடுப்பார் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சரிங்களா? இதுதான் முகத்திமா, இதுதான் முன்னுரை. இப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொன்ன நல்லொழுக்கங்களை ஃபுல்லா பாருங்க.
அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு எதையுமே சொல்லாம விட்டுட்டு போகவே இல்லை. என்னென்ன காரியங்கள்ல அதிகமான நன்மைகள் இருக்குதோ அதையெல்லாம் சொல்லி தந்திருக்கிறாங்க. என்னென்ன காரியங்கள்ல கொஞ்சக்கான நன்மைகள் இருக்குதோ அதையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. என்னென்ன காரியங்கள்ல அதிகமான தீமைகள் இருக்கிறதோ அதை விட்டு நம்மளை தடுத்து இருக்கிறாங்க. ஊசியினுடைய நுனி அளவிற்கு எதுல தீமைகள் இருக்கிறதோ அதை செய்யாதீங்கன்னு சொல்லி போட்டு நம்மளை தடுத்து இருக்கிறாங்கம்மா. சரிங்களா? இதையெல்லாம் பேசிக்கா வச்சுக்கிட்டு முதல் முதலாக ஒரு நபிமொழிக்கு வாங்கல. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன முதல் நபிமொழி, ரசூல்லா சொன்ன முதல் நபி அப்படி கிடையாது. உங்களுக்கு நாம சொல்லக்கூடிய நபிமொழிகள்ல முதன்மையான நபிமொழி என்னது அப்படின்னு கேட்டோம்னா, லா தஅகுலு பிஷிமால் ஃபஇன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமால். இது நாம பின்பற்ற வேண்டிய முக்கியமான நபிமொழிமா. நாம பின்பற்ற வேண்டிய, நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த செய்தியை கடத்த வேண்டிய, நம்ம பிள்ளைங்களை கண்காணிக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன செய்தி அப்படின்னு கேட்டோம்னா, லா தஅகுலு பிஷிமால், இடது கையால சாப்பிடாதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்கு போதனை செய்த முக்கியமான போதனை என்னது அப்படின்னு கேட்டோம்னா, வயிறு பசின்னு சொல்லி போட்டு ஒண்ணு வரும், தண்ணீர் தாகம்னு சொல்லி போட்டு ஒண்ணு வரும். பிறருக்கு ஏதாவது கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கிடுங்க, உங்க பிள்ளைங்க, நீங்க பெற்றெடுத்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க 5ஓ 10ஓ கேட்குறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க எடுத்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கிடுங்க, வலது கையைத்தான் பயன்படுத்தணும். சாப்பாடு சட்டியில இருக்கக்கூடிய உணவை எடுத்து தட்டையில போட போறீங்க, வலது கையைத்தான் பயன்படுத்தணும். ட்ரெஸ் போட போறீங்க, வலது கையைத்தான் முன்னிலைப்படுத்தணும். செருப்பு போட போறீங்க, வலது காலைத்தான் முன்னிலைப்படுத்தணும். தலைக்கு என்ன தேய்க்க போறீங்க, வலது பகுதியைத்தான் முன்னிலைப்படுத்தணும். மிஸ்வாக்கு பண்ண போறீங்க, வலது சைடு தான் ஆரம்பிக்கணும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு என்னமா சொல்லாம போனாங்க? என்னத்தை சொல்லாம விட்டுட்டு போனாங்க? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய ரசூலு இந்த செய்தியை எங்களுக்கு சொல்லல, சொல்ல முடியாது. அந்த வரிசையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்தினுடைய உணவு உண்ணக்கூடிய முறை எப்படி இருக்க வேண்டும், இந்த உம்மத்தினுடைய தண்ணீர் அருந்தக்கூடிய முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கவனிச்சு ரசூல்லா சொல்றாங்க, லா தஅகுலு பிஷிமால், இடது கையால சாப்பிடாதீங்க, இடது கையால தண்ணீர் குடிக்காதீங்க. ஏன்னு கேட்டோம்னா, ஃபஇன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமால், ஷைத்தானுடைய பண்பு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் இடது கையால சாப்பிடுவார்கள். ஷைத்தானுடைய பண்பு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் இடது கையால குடிப்பார்கள். எவ்வளவு பெரிய செய்தி பார்த்தீங்களா? சாதாரண செய்தி கிடையாதுமா இது.
இது சாதாரண செய்தி கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி உணவு உண்ணக்கூடிய முறையை ஒரு முஸ்லீம் இடத்துல இந்த பண்பு இருக்கணும். ஒரு திருமண வைபவம் நடக்குது, அந்த திருமண வைபவம் நடக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்குள்ளால போங்க, நபிகள் நாயகத்தை இறை தூதராக ஏற்றுக்கொண்ட இந்த உம்மத்து இடது கையால தண்ணீர் அருந்துவதை நாம பார்க்கிறோம். அதாவது நாகரிகம் என்கிற பெயரால இந்த சமுதாயத்துல இடது கை பழக்கம் இருக்குது பாருங்க, நிறைய வந்தாச்சு, நிறைய வந்தாச்சு. நம்ம உம்மத்து இருக்கக்கூடிய வீடுமா அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிமினுடைய குடும்ப அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளால இடது கை பழக்கம் பெருகிடுச்சு. பிள்ளைக்கு ஒன்ன கொடுக்கிறது இடது கையால கொடுக்கிறது, ஒன்ன வாங்குறது இடது கையால வாங்குறது. அப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூல் எவ்வளவு தெளிவா சொல்றாங்க பாருங்க. லா தஅகுலு பிஷிமால், ஏ இடது கையால சாப்பிடவே செய்யாத. ஃபஇன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமால், யாரிடத்துல ஷைத்தானுடைய பண்பு இருக்கிறதோ அவர்கள்தான் இடது கையை பயன்படுத்துவார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க சொல்றாங்கம்மா. சாப்பிடக்கூடிய தண்ணீர் அருந்தக்கூடிய ஒழுக்கங்களை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்ன செய்தியை சொல்லி தராங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லக்கூடிய அந்த மெசேஜை பாருங்களேன். சாப்பிட போறீங்க, உங்க வயிற்றினுடைய பசியை நீங்க அடக்க போறீங்க. சாப்பிடுவதற்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, இரண்டு கைகளையும் தூய்மையான முறையில கழுகணுமாமா. அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்க நமக்கு சொல்லக்கூடிய அந்த மெசேஜை உள்வாங்கிக்கிடுங்க. 100 நபிமொழிகள்ல முதன்மையான நபிமொழி என்னது? சாப்பிடுவதற்கு முன்னாடி இரண்டு கைகளையும் கழுவி கொள்ளுங்கள், வாயை கொப்பளித்துக் கொள்ளுங்கள். உலகம் எவ்வளவோ தலைவர்களை சந்திச்சிருக்கிறது, இதை பற்றி எந்த தலைவராவது பேசியிருக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி பேசுறாங்க பாருங்க. சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, உங்க வயிறு பசியை அடக்கணும்னு சொல்லி போட்டு ஒரு கவலம் சாப்பாடை உண்ண போறீங்க, போன உடனே உட்கார்ந்து சாப்பிடாதீங்க, இரண்டு கைகளை கழுகுங்க, கழுகிட்டு வாயை கொப்பளியுங்க, கொப்பளித்ததற்கு பிறகு சாப்பிடுங்க, சாப்பிட்டதற்கு பிறகும் இரண்டு கைகளையும் கழுகுங்க, வாயை கொப்பளியுங்க, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்க? பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க. ரசூலுல்லாஹி எல்லாம் ஹதீஸ்ல வரக்கூடியத ஹதீஸு நான் போகாம கருத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு வரேன். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வளர்ப்பு மகன் சாப்பிடுறாரு, சாப்பிடும் பொழுது இடது கையால சாப்பிடுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சாப்பாடு தட்டையில கையை வச்சு விளையாடிக்கிட்டே என்ன சின்ன பையன் வளர்ப்பு மகன் உணவு தட்டுல இருக்கக்கூடிய அந்த தட்டையில கையை வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சொல்றாங்க, மகனே, யா குலாம், மகனே, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு, உனக்கு அருகாமையில என்ன உணவு இருக்குதோ அதை சாப்பிடு, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்கம்மா. அப்ப இரண்டு கைகளை கழுக வேண்டும், வாயு கொப்பளிக்க வேண்டும். அதற்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும். பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? சாப்பிடணும். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, தனக்கு அருகாமையில உணவு தட்டுல தனக்கு பக்கத்துல என்ன இருக்குதோ அந்த உணவை எடுத்து சாப்பிடுங்க, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தருது. அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்லுது இஸ்லாமிய மார்க்கம்? வலது கையை பயன்படுத்துங்க, இடது கையை பயன்படுத்தாதீங்க. இடது கையை எதுக்கு பயன்படுத்தணும்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அசிங்கங்களை நகட்டுவதற்கு, குப்பைகளை நகட்டுவதற்கு, பாத்ரூம் போனோம்னா இதுக்கு மட்டும் இடது கையை பயன்படுத்திக்கிடுங்க. இஸ்திஞ்சா செய்வதற்கு இடது கையை பயன்படுத்துங்க, இஸ்திஜ்மார் செய்வதற்கு இடது கையை பயன்படுத்துங்க. வலது கையை நல்ல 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 விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. எனவே இந்த உம்மத்திற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் செய்த போதனைகள்ல முக்கியமான போதனை என்ன போதனைமா? வலது கையைத்தான் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். சாப்பிடுவதற்கு, தண்ணீர் குடிப்பதற்கு. சம்பளம் வாங்குறோம், நீங்க முதலாளி, நீங்க முதலாளி, நான் உங்க கடையினுடைய உங்க ஸ்தாபனத்தினுடைய தொழிலாளியாட்டி இருக்கிறேன், நீங்க எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க. உங்களுக்கு இஸ்லாம் சொன்னது என்ன? முதலாளி வர்க்கத்துக்கு வலது கையால கொடு, தொழிலாளி வர்க்கத்துக்கு வலது கையால வாங்கு. இடது கையை அசிங்கமான காரியத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். வலது கையை எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தணும், எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தணும். சரிங்களா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ்.